ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விருச்சிக ராசி புத்தாண்டு பலன்கள். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் இந்த ஆண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசியிலேயே சூப்பராக அற்புதமாக அமைஞ்சு அமைக்கிறார். அதே போல் சுக்கிர பகவான் புதன் பகவானோடு இணைகிறார். ஆசைகள் எல்லாம் நிறைவேறும், கனவுகள்லாம் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு உண்டு. அப்துல் கலாம் சொன்ன மாதிரி நிறைய கனவு காணுங்கள், உங்களுடைய வாழ்க்கை செம்மையாக அமையும் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு மலர் பாதை அப்படின்னு நம்ம சொல்லலாம். புதிய புதிய செயல்கள், புதிய புதிய ஆற்றல்கள் பிறக்கக்கூடிய அமைப்பு உண்டு. எந்த செயலை தொட்டாலும் அதை செவ்வனே முடிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஒரு வீரம் நம்மகிட்ட எப்பவும் இருக்கும். ஒரு காவல்துறை, இராணுவம் இந்த மாதிரி பணிகள்லாம் கூட நமக்கு கிடைக்கும். எந்த துறையில் இருந்தாலும் அதிகாரம் செலுத்துவீங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். படிப்பின் மேல் அதிக அக்கறையும் நல்ல மதிப்பெண் பெற வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கும். அதே உயர்கல்வி யோகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உயர்கல்வியில் நல்ல மதிப்பெண் பெற்று கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலைக்கு சேர்கிற அளவுக்கு செவ்வாய் சுக்கிரன் புதன் ரொம்ப சூப்பராக இருக்கும். கலை உலகத்தில் நம்ம கோலோச்சுவோன்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துட்டாலோ, அதாவது சுக்கிரன் புதன் சேர்ந்துட்டாலோ அந்த ஜாதகம்தான் கலை உலகத்தில் மின்னும். நடிகர் நடிகர்களாக, டைரக்டராக, கேமராமேனாக இப்படி பல விஷயங்களை பரிணாம வளர்ச்சி இருக்கும். சமூக வலைத்தளங்களில் நம்ம வந்து ஒரு வளம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதெல்லாம் ம வருஷ ஆரம்பத்தில் இந்த கிரகத்தினுடைய அனுகிரகத்தால். அடுத்தால பார்த்திங்கன்னா சூரிய பகவான் இந்த வருஷ ஆரம்பத்தில் க ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் குடும்ப மேன்மை உருவாகும். குடும்பத்தில் ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து கிடைக்கும். கணவனுக்கு மனைவி மேல் பாசமும், மனைவிக்கு கணவன் மேல் பாசம், இருவருக்கும் பிள்ளைகள் மேல் பாசம், இப்படி குடும்ப ஒற்றுமை, உறவினர்களை சரியாக மதிப்பது, அவர்களுக்குரிய அந்தஸ்தை கொடுக்கறது, அவர்கள்ட்டிருந்து அந்தஸ்தை பெறுவது, இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் அரசியலில் மிகப்பெரிய ஆளாக வலம் வருவார்கள், விஐபிக்களாக இருப்பார்கள். அவர்கள் மூலம் பல காரியங்களை இனிதே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு விருச்சிகத்துக்கு உண்டு. விருச்சிகம் என்றாலே வளர்வது. அதே மாதிரி உங்கள் குடும்பம் ஒரு க எங்கே இருந்தது அப்படின்னு கே தேடுகிற காலகட்டம் போய் இப்போ உங்கள் குடும்பத்தை நாடி பலர் வரக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, கார் வாங்குவது, இந்த மாதிரி வாகன யோகம், வீடு யோகம், இட யோகம் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது சம்மந்தப்பட்ட ரியல் எஸ்டேட்டு, இன்ஜினியரு, கட்டட பணியாளர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள் வாழ்க்கையில் மேன்மை அடைவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். செவ்வாயுடைய அனுகிரகம் இருக்கிறனால எலக்ட்ரானிக்கல், எலக்ட்ரிக்கல் ச சமய படித்தவர்களுக்கு சரியான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கம்ப்யூட்டரில் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆன அமைப்புக்கள்லாம் சிறப்பாக உண்டு. சனி பகவான் அப்படின்னு நான்காம் இடத்துல இந்த வருஷம் பூரா உட்கார்ந்துருக்கிறார். அர்த்தாஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லுவோம். உடல்நிலையில் கவனம் தேவை. நல்லா உழைக்கிறோம், இருந்தாலும் உடல்நிலையிலையும் கவனம் தேவை தானே. நல்லா சாப்பிடுங்க. அதே மாதிரி யோகா, தியானம், எக்ஸசைஸு, உட உடல் பயிற்சிகள்லாம் செய்யுங்க. மாணவ பருவத்திலே அதை உருவாக்குங்க. வயதானவர்கள் கொஞ்சம் உடல்நிலையில் கவனமாக இருந்துக்கோங்க. சின்ன சின்ன ஆப்ரேஷன் வந்தாலும் அதை கரெக்டாக செஞ்சுட்டு நல்லா ஃபினிக்ஸ் பறவை மாதிரி எந்திரிச்சுக்கோங்க. அதே போல் நிறைய இடமாற்றங்கள் உருவாகும். மாற்றங்கள் சில மாற்றங்கள் நமக்கு நன்மையை கொடுக்கும், சில மாற்றங்கள் நமக்கு கொஞ்சம் எரிச்சலையும் கொடுக்கும். நான் நான்காம் இடம் இடமாற்றத்திற்குரிய இடம். அந்த இடமாற்றங்களை சரியாக அணுகுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தால பார்த்தீங்கன்னா அந்த நான்காம் இடம்தான் நமக்கு தாயினுடைய அன்பு, தாயினுடைய பாசம் அப்படிங்கிறது. தாயினுடைய உடல்நிலையில் நம்ம கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து ஒரு ஊரை விட்டு ஒரு ஊர் மாறுறது, அல்லது நம்ம வெளி மாநிலத்தில் போய் வேலை பார்க்குறது, அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறது, அலைச்சல் திருச்சல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப இருக்கும். பிரயாணங்கள் அடிக்கடி ஏற்படும். அதனால் கொஞ்சம் அசௌகரியங்கள்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நம்ம சமாளித்து தான் நம்ம வாழ்க்கையை ஓட்டணும். அதனால் தினமும் விநாயகர் ஆஞ்சநேயருடைய வழிபாடு அர்த்தாஷ்டம சனியுடைய கஷ்டத்தை போக்கும். ராகு பகவான் பஞ்சமத்தில் துர்க்கையினுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பராக உண்டு. எதிர்பாராமல் வெளிநாட்டு வேலை கிடைக்கிறது, அங்கே குடியுரிமை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ராகு பகவான் அஞ்சாம் இடத்துலேருந்து கொடுப்பார். பல ஆலயங்களுக்கு சென்று வருவோம். ஆலயங்களுக்கு சென்றால் தான் சார் எனக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும். அதே போல் வந்து அஞ்சாம் இடம் தான் புத்திர பாக்கிய இடம். இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு வரக்கூடிய பல கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணணும். அதே மாதிரி கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினா கொஞ்சம் கட்டுவது கஷ்டம். சார் கடன் கொடுக்குறாங்கல்ல சார், நம்ம பாட்டில் வாங்கிக்கிட வேண்டியதானே, கொடுத்தா அதை கொடுக்கும்போது தானே வாங்க முடியும் அப்படிங்கிற நீங்கள் உங்களுடைய எண்ணம் புரிகிறது. அளவுக்கு அதிகமாக வாங்கிக்கிட்டு மாட்டிக்கிடக்கூடாது. உடல்நிலையில் கவனம் தேவை. ஆறாம் இடத்துல குரு. நல்ல சாய்பாபாவுடைய வழிபாடை வியாழக்கிழமை தோறும் செய்யலாம். பிரம்மா தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடு செய்து வியாழ பகவானுடைய அனுகிரகத்தை பெறுங்க. அடுத்தால பார்த்தீங்கன்னா கேது பகவான் லாபஸ்தானத்தில். எல்லாரும் கேது கெடுக்குன்னு சொல்லுவாங்க, அஸ்ட்ராலஜி யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த கேது உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கனால கூறிய பிஜிட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வேலை இல்லாத இளைஞர்கள், பெண்களுக்கு சிறப்பான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. வேலை செய்யக்கூடியவர்கள் ஏதாவது சிற பார்ட் டைம் தான் தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, தொழிலில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் அகலக்கூடிய அமைப்பு, இப்படி பல விஷயங்களில் உங்களுக்கு வேலையிலையும் வருமானம் கிடைக்கும், தொழிலையும் வருமானம் கிடைக்கும். தொழிலுக்கு ஏற்றத்திற்குரிய மிஷினரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி லேபர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. எத்தொழில் செய்தாலும் அத்தொழிலில் ஒரு வெற்றி காணக்கூடிய அமைப்பு உண்டு. மருத்துவம் படித்தவர்களுக்கு மருத்துவ ப்ராக்டிஸு, மருத்துவத்துறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, மருத்துவத்தில் நம்ம கொடிகட்டி பறக்குவது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். கேதுவுடைய அனுகிரகம் தான் ரசாயனம், விவசாயம். விவசாயிகள்லாம் நல்ல மழை, அதே மாதிரி நல்ல விளைச்சல்கள், விளைந்த பொருட்களுக்கு நல்ல சந்தை மதிப்பு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கேதுவுடைய அனுகிரகம் நமக்கு சூப்பராக லாபஸ்தானத்தில் இருக்கிறனால அற்புதமாக அமையும். பல கிரகங்கள் நன்மையாக இருந்தாலும் குரு சனியுடைய பலம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. குருவுடைய பலத்தை இன்னும் மேலும் மேலும் கூட்டுவதற்கு சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு சென்று வாங்க.
அதுவும் செவ்வாய்க்கிழமையில் சித்தருடைய ஆலயத்துக்கு சென்று வரும்போது குருவுடைய அனுகிரகம் சிறப்பாக கிடைக்கும். சனிக்கிழமையில் குலதெய்வத்தை கும்ப கும்பிடும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை சனிக்கிழமை குலதெய்வத்தை போய் த சென்று தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அல்லது வீட்டில் ஒரு குலதெய்வத்துக்காக ஒரு பூஜையை பண்ணலாம். அல்லது குலதெய்வத்தினுடைய பெயரை டெய்லி நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணும்போது சனியுடைய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். ஆகவே இந்த வழிபாடுகள் மூலம் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புத்துணர்ச்சியும் புதிய வாழ்க்கையும் பிறக்கும். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தருகிறேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.